கனவுகள் தேய்ந்தாதென்று கலங்கிடக்கூடாதென்று தினம் தினம் இரவு
யார் தந்தது?
பாச்சம்மா.
வந்து தூங்கச்
யார் அது?
எங்க சித்தி.
சொல்லியதே. எனக்கென உன்னை தந்து உனக்கிரு கண்ணை தந்து
ஹாப்பி பர்த்டே பிரதீஷ்.
ரிங் வந்திருக்கு.
அதன் வழி எனது கனவு காணச்
அப்ப யாரோ ரொம்ப பாசமானவராக தான்
அப்ப பாச்சம்மா.
சொல்லியதே. நீ அடம் பிடித்தாலும் அடங்கி
பிடிக்குமா உனக்கு அவையில? எவ்வளவு பிடிக்கும்?
ரொம்ப.
ரொம்ப பிடிக்கும்.
போகின்றே, உன் மடி மெத்தை மேல் மடங்கிக் கொள்கின்றே.
பிடிக்கும். சரி, ஏன் நீ பாடுகிறீங்க?
தனத்தான தரணம் தம் தனத்தான தரணம் தம் தனத்தான.
ஏழா புத்திக்குள்ள சுத்துது கிறுக்கு, உன் இடுப்பு பருவத்துல சுச்சும் இருக்கு, நீ நெளிஞ்சு போகையில நெஞ்சில சுளுக்கு.
வாடா காத்தடிச்சு வாட்டுது மாமா, என் கூட வந்து புத்துக்குள்ளே ஒட்டிக்க மாமா, உன் கூதலுக்கு சூடு கொஞ்சம் ஏத்திக்க மாமா.
உன் கண்ணு ரெண்டும் லப்பா பழம் காய்ச்சிருக்கு கொய்யா பழம், மூடி வைக்காத திங்காம வீணடிக்காத.
புல்லரிக்க புகையில கொள்ள வரம் கேட்க வந்து தள்ளி நிக்காத, மனச கிள்ளி வைக்காத.
என்ன எனர்ஜியை காணையில கலைச்சிட்டீரா? ஓகே, நான் ஹகி சர்ப்ரைஸ் டெலிவரிலேருந்து வந்திருக்கிறோம். இன்னைக்கு சின்ன பொண்ணோட பர்த்டேக்காக எங்கள்கிட்ட நிறைய கிஃப்ட் அனுப்பி விட்டுருக்காங்க. இதை கொண்டு பிள்ளைகிட்ட அந்த கேக்கோட சேர்த்து எல்லா கிஃப்டையும் கொடுத்துட சொல்லியிருக்கிறாங்க. அப்ப வாங்குவோமா? ஃபர்ஸ்ட் பிள்ளையோட Birthday Cake வாங்குவோம். Happy birthday. Chocolate விருப்பமா? எவ்வளவு பிடிக்கும்? எவ்வளவு உனக்கு காட்டினா தான் தரும்.
இவ்வளவு கொஞ்சமா தான் பிடிக்கும்.
கதைக்கலாமே.
பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்குமா? சரி, அப்ப மிக்கி கொடுங்க, அதையும் எடுத்து பிள்ளைக்கு.
கேக்கும் வாங்கியாச்சு, சாக்லேட் பாஸ்கெட்டும் வாங்கியாச்சு. இப்ப அடுத்ததா நடக்க போகுது, பிள்ளை யார் தந்தான்னு சொல்ல போகுது.
பாச்சம்மா.
யார் தந்தது?
பாச்சம்மா.
யார் அது?
எங்க சித்தி.
எனக்கு கொஞ்சம் காது கேட்கறது குறையுது, நீங்க கொஞ்சம் சத்தமா பேசுனீங்கன்னா விளங்கும்.
எங்க சித்தி.
உங்களோட சித்தியா? என்ன பேரு உங்களோட சித்தி?
பாலேஷ்.
அந்த பேர்ல வந்துச்சா மிக்கி? என்ன ஹார்ட் எல்லாம் காட்டுது? அந்த பேர்ல வேற இல்லையாமே?
அப்போ சித்தப்பா கொடுத்துருக்கு.
சித்தப்பாவா? என்ன பேரு உங்களோட சித்தா?
காந்தன்.
காந்தனா? சரி, இல்லையா? அப்ப மிக்கிற ரியாக்ஷனை வச்சுதான் யார் தந்தான்னு தெரிய போகுது. நீ சொல்றத அவருக்கே சொல்லலாம், அதுல வந்திருக்கிறாரு. நீ சொல்ற ரெண்டு பேரும் இல்லையா? வேற யாரு பிள்ளைக்கு இவ்வளவு எனக்கு அனுப்பியிருப்பா?
அப்போ சித்தி அனுப்பியிருப்பாங்க.
சித்தி தானா? சித்திக்கு என்ன பேர்?
சாலி.
தெரியல.
சாலினி.
ஷாலினி. அந்த பேர்லயும் வரையில. சரி, அப்படியே பிள்ளை யோசிச்சு கொண்டே இருக்கட்டும். நாங்க மற்ற கிஃப்டையும் பார்ப்போம். சரியான கஷ்டமா இருக்கும் அப்படின்னு சொன்ன யாருமே இல்ல. அப்ப யார் அனுப்பியிருப்பாங்க? மக் தந்திருக்கிறாங்க. என்ன போட்டிருக்காங்க?
இதுல happy birthday Pranitha.
Happy birthday பிரணிதான்னு போட்டிருக்கு.
Pranitha.
அப்ப இதுல விஷ் பை யாரும் போட்டிருக்காங்களா?
அம்மா.
அம்மாவா? என்னன்னு போட்டிருக்கு?
மிஸ் பை அம்மா.
அப்ப நீ அம்மாவை சொல்லவே இல்லை. சித்திய சொன்னீர், சித்தாவை சொன்னீர், அஞ்சாவை சொன்னீர், அம்மாவை சொல்லி. சரி, அம்மா கிஃப்ட் இருக்கட்டும். ஆனா அம்மா தனியா அனுப்பல, அம்மாவோட சேர்ந்து நிறைய பேர் அனுப்பியிருக்கிறாங்க. சரி, அதை வாங்கி பார்ப்போம். சரி, மற்ற கிஃப்டை கொடுங்க மினி. இது ஒரு ஸ்பெஷலான கிஃப்ட் வந்து இதுக்குள்ள இருக்குது. இதை கொடுக்கறதுக்கு முதல் ஷுவரா யாருன்னு கேட்க சொன்னாங்க.
அவ
அம்மான்னு போட்டுக்கிறாங்க, ஆனா அம்மா இல்லை, சித்தியா?
சித்தி.
அதானே, சித்தியும் அம்மா மாதிரி தானே. ஆனா நீங்க சொன்ன சித்திர பேர்ல இல்லையே, வர இல்லையே எனக்கு.
அப்போ பாச்சம்மா அனுப்பிட்டாங்க.
பாச்சுமாவா? அந்த அப்படியும் சொல்லல. சரி, அந்த கிஃப்ட் வாங்குங்க பாப்போம் யாருன்னு.
ரிங் வந்திருக்கு. அப்ப யாரோ ரொம்ப பாசமானவராக தான் அனுப்பியிருக்கு. என்னன்னா பிள்ளைக்காக நிறைய பணம் செலவு செய்திருக்கிறாங்க. அப்படித்தானே? யாரா இருக்கும்?
சித்தி.
சித்தி தானா? ஆனா நீ சொல்லிட்டீரே முதல்ல, சித்திர பேர்ல வரையிலேயே.
அப்பா பாச்சும்மா.
பாச்சுமா. ஏன் அவன் ரெண்டு பேரையுமே சொல்லி கொண்டிருக்கிறீங்க? பிடிக்குமா அவன் கவியில? எவ்வளவு பிடிக்கும்?
ரொம்ப
ரொம்ப பிடிக்குமா? ஏன் பிடிக்கும் சொல்லணுமே, ஏன் பிடிக்குமாண்டு? ஏன் பிடிக்குமான்னு சொன்னா நான் எனக்கு வந்தானே.
பிடிக்கும்.
பிடிக்கும். யாரை பிடிக்கும்?
பாச்சும்மா.
பாச்சுமாவும் பிடிக்கும். ஆனா பாச்சுமா என்ன பெரிய இன்னைக்கு
அப்ப சித்தி இருக்கு.
ஒரு சித்தி தான். சரி, யாரை பிடிக்கும்? சித்தியை பிடிக்குமா பாச்சுமாவை பிடிக்குமா?
ரெண்டு பேரும்.
எல்லாரையுமே பிடிக்கும். சரி, ஏன் நீ பாடுகிறீங்க? ஆனந்த கண்ணீரா? தங்கம் தந்துட்டாங்கன்னு ஆனந்த கண்ணீரா? அப்ப ஏன் அழுகிறீங்க? பிள்ளைய கலைக்க விடுறீங்க இல்லையே நீங்க. பிள்ளை ஏதோ சொல்ல வருது, ஏன் அழுகிறீங்க? கவலையா இருக்கு இல்லையே? சந்தோஷம் தானே? இன்னைக்கு பிள்ளைக்காக தான் இவ்வளவு தூரம் செய்யறாங்க, அவங்களுக்குள்ள அழலாமா? சரி, அப்ப என்ன ஒரு கிஃப்டையும் பாப்போமா?
சித்தி அக்காவின் குழந்தையை தூக்கியதால் அம்மா ஆனவள். அன்பும் அரவணைப்பும் அதிகமாய் தந்தவள். மழலையாயிருக்கும் போதே சோறூட்டியவள், மடி மீது சாய்த்து தலை துவட்டியவள். தன் பிள்ளையை சுமக்கும் முன்னரே அக்காவின் பிள்ளையை தூக்கியவள். அவனை அடித்தால் தன் அக்காவிடமே சண்டைக்கு செல்பவள்.
அழகான குட்டி ஒன்று இருக்குது. யார் அந்த குட்டி? நான் தான். சரி, ஓகே. யாரு கீழே விஷ் பை போட்டுருக்காங்க? யார் அது?
எங்க பாச்சும்மா.
பாஜுமா தானா? நீ அவங்களுக்கானே சொல்லி கொண்டிருந்தேன். அவங்களுக்கு பக்கத்துல நிக்கிறது யாரு?
சித்தா.
சித்தாவா? அப்பயும் சித்தாவா சொல்லல, அவங்கள மட்டும் சொல்லி கொண்டிருந்தீங்களே. சரி, அவ ஹாப்பியா அன்னைக்கு? ஏன் அவங்கெல்லாம் அனுப்பியிருப்பாங்கன்னு வந்ததுல இருந்தே சொன்னீர். ஏன் அவங்களுக்கும் ரொம்ப பிடிக்குமா? எவ்வளவு பிடிக்கும்?
ரொம்ப.
ரொம்ப பிடிக்குமா? சரி, ஓகே. இன்னைக்கு பிள்ளையோட ஸ்பெஷலான பர்த்டே. அவங்க ரொம்ப தூரமா இருக்கிறாங்க. பிள்ளையோட பர்த்டேல அவங்களால கலந்து கொள்ள முடியாம போயிட்டு, ஆனா அவங்க இந்த இடத்துல இல்லாட்டியும் பிள்ளையில இருக்கிற பாசம் அவங்க எப்பவுமே வச்சிருப்பாங்க. அந்த பாசத்தை காட்டுறதுக்கு அடையாளமா தான் இன்னைக்கு அவங்க இல்லாத இடத்துல அவங்களோட சின்ன அன்பளிப்பாச்சு போய் சேரணும் பிள்ளைகிட்ட. அவங்க எப்பவுமே உனக்கு பக்கபலமா இருப்பாங்கன்றதை காட்டுறதுக்காக இந்த கிஃப்ட் எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு அனுப்பியிருக்கிறாங்க. சந்தோஷம் தானே? சரி, ஓகே. இந்த தருணத்துல உங்களுக்காக இவ்வளவு தூரம் அன்பை வெளிப்படுத்துற விதமா செய்தவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
இது வரைக்கும் thanks சொன்னது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப
thanks சொன்னதே இல்லையா? சரி, இப்போ இருக்கா சத்தமா சொல்லி விடுவோமா?
Thank you பாச்சும்மா.
Okay. இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தாங்க, நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கணும்ன்றது அவங்களோட ஆசையா, அவங்களோட ஆசீர்வாதம் எப்பவும் உங்களோட இருக்குமா, நீங்க நல்ல பிள்ளையா, எல்லாருக்கும் பிடிச்ச பிள்ளையா, எப்பவுமே அவங்களுக்கு ஏற்ற பிள்ளையா, நீங்க நிறைய காலம் சந்தோஷமா வாழணும் என்று அவங்களோட ஆசீர்வாதம் எப்பவும் உங்களோட இருக்கும், அவங்களோட ஆசையும் இதுதான் என்றதை உங்கள்கிட்ட இந்த நாள்ல சொல்லிவிட சொல்லியிருந்தாங்க. சரியா? இப்ப பிள்ளையோட பாசுமாவோட சேர்த்து நாங்களும் பிள்ளைக்கு இன்றைக்கு ஹாப்பி பர்த்டே சொல்றோம். பிறந்தநாள் வாழ்த்துக்கள். கேக் கட் பண்ணுவோம். இன்னைக்கு நீங்க தனியா இருக்கிறதுன்றத யோசிக்க கூடாது. உங்களோட இவ்வளவு பெரிய குடும்பம் இருக்குதானே, அவங்க எல்லாரோடையும் இந்த கேக் கட் பண்ணணும்ன்றது அவங்க ஆசை. எல்லாரையும் கூப்பிடுவோமா?
பறவைகள் பாட்டிசைக்க, இயற்கை இன்பமாய் ஆர்ப்பரிக்க, பாரினில் வந்துதித்தாளாம் பாவை இவள் தேவதையாம். வேற யாரு? நந்தே.
பூவுக்கு பிறந்த நாள், ஒன்னா கண்ணி மறந்த நாள், வயசு பொண்ணு வாழ வாழ்த்துவதே இங்கிலீஷ் ஆளு கல கலரா மெழுகுவத்தி ஏத்துவேன், உன் காதுக்குள்ளே ரகசியமா வாழ்த்துவேன். கல கலரா மெழுகுவத்தி ஏத்துவேன், உன் காதுக்குள்ளே ரகசியமா வாழ்த்துவேன். பூவுக்கு பிறந்த நாள், ஒன்னா கண்ணி மறந்த நாள், வயசு பொண்ணு வாழ வாழ்த்துவதே இங்கிலீஷ் ஆளு கல கலரா மெழுகுவத்தி ஏத்துவேன், உன் காதுக்குள்ளே ரகசியமா வாழ்த்துவேன்.